ஆண்டாண்டு காலமாய் என்னுடன் நீ நடந்தாய், என் வாழ்வில் நீர் செய்தாய் அற்புதங்கள் நன்றி. இறைவா நன்றி, பரிபூரணரே நன்றி. இறைவா நன்றி, பரிபூரணரே நன்றி. இறையேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். I wish you all a very happy Christmas. Christmas வாரத்திலே, கிறிஸ்து பிறப்பு வாரத்திலே நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டினுடைய இறுதி நாட்களிலும் நாம் இருக்கின்றோம். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி, நாளை 31ஆம் தேதி. இதோடு இந்த 2024ஆம் ஆண்டானது முடிவு பெற்று புதிய ஆண்டை 2025ஆம் ஆண்டை வரவேற்கும் விதத்திலே நாம் நம்மையே தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். கடவுள் இந்த 2024ஆம் ஆண்டிலே நமக்கு எத்தனையோ விதமான நன்மைகளை செய்திருக்கின்றார். எத்தனையோ விதமான அருள் வரங்களை, ஆசிர்வாதங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அள்ளி பொழிந்திருக்கின்றார். ஆகவேதான் நான் முன்னுரையிலே சொன்னேன், இந்த பலியை இறைவா உமக்கு நன்றி என்று சொல்லி நன்றி பலியாக இன்றும் நாளையும் நாம் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இறைவன் நம்மை பல்வேறு விதமான தீமைகளிலிருந்து, ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கின்றார். அதற்காக இறைவா உமக்கு நன்றி என்று நாம் நன்றி சொல்ல வேண்டும். நல்ல மனைவியை கொடுத்திருக்கின்றார், நல்ல கணவனை கொடுத்திருக்கின்றார், நல்ல பெற்றோர்களை கொடுத்திருக்கின்றார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றார், நல்ல விவசாயத்தை கொடுத்திருக்கின்றார். தொழிலின் வழியாக நல்ல முறையிலே நாம் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம். வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, திருமண வரன் கிடைத்திருக்கின்றது, குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. இப்படி பல்வேறு விதமான அருள் வரங்களையும் ஆசிர்வாதங்களையும் நன்மை தனங்களையும் ஆண்டவர் ஆரோக்கிய அன்னை வழியாக கடந்த 2024ஆம் ஆண்டிலே நமக்கு செய்திருக்கின்றார். இவை எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து இறைவா உமக்கு நன்றி என்று நன்றி சொல்ல நாம் இந்த நாட்களிலே கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருக்கின்றார். கடவுளுடைய திருவுளத்தை யாரெல்லாம் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் என்றும் இறைவனோடு இணைந்திருக்கின்றார்கள், எல்லாவற்றிலும் அவர்கள் ஒன்றாக நிலைத்திருக்கின்றார்கள்.
பிரியமானவர்களே, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் நம் ஒவ்வொருவருடைய பணியாக இருக்க வேண்டும். அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது துறவற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவரவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புகளை, பணிகளை உணர்ந்து ஆண்டவருடைய திருவுளம் என்னுடைய வாழ்க்கையில் இதுதான், ஆண்டவருடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில் இதுதான் என்று நாம் அனைவரும் புரிந்து அதை செயல்படுகின்ற பொழுது, அதை வாழ்வாக்குகின்ற பொழுது, கடவுளுடைய திருவுளத்தை, திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது நாம் என்றுமே அவரோடு நிலைத்திருக்க முடியும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், உலகின் மீது அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நீங்கள் அன்பு செலுத்தாதீர்கள். இந்த உலக இன்பங்களுக்கும் இந்த உலக மாயைகளுக்கும் இந்த உலக ஆசைகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இந்த உலகின் மீது நீங்கள் அன்பு செலுத்தாதீர்கள். இந்த உலக இன்பங்களின் மீது நீங்கள் அன்பு செலுத்தாதீர்கள். ஏனென்றால் இந்த உலக இன்பங்களும் ஆசைகளும் தந்தையிடமிருந்து வந்ததல்ல. தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏனெனில் உலக அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. இந்த செருக்கு, ஆணவம், அகங்காரம், போட்டி, பொறாமை, உலக ஆசை, இன்பங்கள் இவையெல்லாம் தந்தை கடவுளிடமிருந்து வருபவை அல்ல. எனவேதான் நீங்கள் இந்த உலகின் மீது அன்பு செலுத்த வேண்டாம், மாறாக ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துங்கள், கடவுளின் மீது அன்பு செலுத்துங்கள் என்று இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றுமே அவரோடு நிலைத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த உலக இன்பங்களுக்கும் உலக ஆசைகளுக்கும் பேராசைக்கும் பொறாமைக்கும் ஆணவத்திற்கும் அகங்காரத்திற்கும் நாம் இடம் கொடுத்து விட்டோம் என்றால் கடவுளுடைய திருவுளத்தை நாம் மறந்து விடுகின்றோம். கடவுளுடைய திருவுளம் நம்மை விட்டு அகன்று போய் விடுகின்றது. எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், இந்த உலகின் மீது நீங்கள் அன்பு செலுத்தாதீர்கள், மாறாக தந்தையின் மீது அன்பு செலுத்துங்கள், ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துங்கள். கடவுளுடைய திட்டத்தை அப்பொழுதுதான் நீங்கள் நிறைவேற்ற முடியும். அப்பொழுதுதான் இறைவனுடைய திருவுளம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன என்பதை நீங்கள் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும் என்று இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய திருவுளத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றியவருடைய பகுதியை தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். கணவனோடு திருமணமாகி 7 ஆண்டுகள் வாழ்ந்தபின் கைம்பெண்ணானவர். அவர் என்ன செய்கின்றார்? அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு, அவருக்கு வயது 84, அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் ஆண்டவருக்காகவே அவர் திருப்பணி செய்து வந்தார். கடவுளை புகழ்ந்து போற்றி குழந்தையை பற்றியும் அவர் மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி, பாலனேசுவை பற்றி அவர் அறிவிக்கின்றார். இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே கடவுளின் திருவுளம் என்பதை முழுவதுமாக உணர்ந்து ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொண்டு கோவிலின் முற்றத்தில் கோவிலிலே அமர்ந்து நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் அவர் திருப்பணி செய்து வந்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்பதை முழுவதுமாக அவர் உணர்ந்து கொள்ளுகின்றார். நேற்றைய தினம் நாம் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடினோம். திருக்குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூவருமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அன்னை கன்னிமரியாள், புனித சூசையப்பர் மூவருமே தந்தை கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவர்கள். அன்னையினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், அவருக்கு மங்கள வார்த்தை செய்தி சொல்லப்பட்ட பொழுது இது எப்படி நிகழும், நானோ கன்னியாயிற்றே என்று முதலிலே சொல்லுகின்றார். பிறகு இதுதான் கடவுளின் திட்டம், இதுதான் கடவுளுடைய திருவுளம் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொண்ட அன்னை, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னையே முழுவதுமாக கடவுளுடைய கைகளில் அவர் அர்ப்பணித்து விடுகின்றார். கடவுளுடைய திட்டம், இறைவனுடைய திருவுளம் இதுதான் என்பதை உணர்ந்து கொண்டு அதன்படி செயல்பட அவர் வாழ ஆரம்பிக்கின்றார் என்று நாம் திருக்குடும்பத்திலே பார்க்கின்றோம். புனித சூசையப்பருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கின்றோம். ஞானிகள் குழந்தையை வந்து சந்தித்து சென்ற பிறகு ஆண்டவரின் தூதர் சூசையப்பருக்கு கனவில் தோன்றி, ஏரோது அரசன் குழந்தையை கொலை செய்ய திட்டமிடுகின்றான், ஆகவே குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு நீ எகிப்திற்கு விரைவில் தப்பி ஓடி செல்லும் என்று சொன்னவுடன் நள்ளிரவிலேயே குழந்தையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு ஓடுகின்றார். ஏழ்மையில் உழன்றார்கள், வறுமையில் வாடினார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்கவில்லை. புனித சூசையப்பரும் அன்னை கன்னிமரியாளும் இதுதான் கடவுளுடைய திருவுளம், இதுதான் திட்டம் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு அவருடைய விருப்பத்திற்கிணங்க வாழ்ந்ததால் தான் அவர்களுடைய குடும்பம் திருக்குடும்பம் என்று அழைக்கப்படுகின்றது. பாலனேசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய முழுமையான பணி என்று சொல்லி கடவுளுடைய திட்டத்தை மட்டும், தந்தையினுடைய திருவுளத்தை மட்டும் அவர் நிறைவேற்றி இருக்கின்றார். ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, நாமும் நீங்களும் சரி, நானும் சரி, நாம் எல்லோருமே கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்ற, கடவுளுடைய திருவுளத்தின்படி வாழ நாம் வரம் வேண்டி இந்த தொடரவிருக்கின்ற இந்த கல்வாரி பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இறைவன் பல்வேறு விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு செய்து கொண்டே இருக்கின்றார். அந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லி புதிய ஆண்டை அவருடைய பாதுகாப்பிலே பராமரிப்பிலே நாம் துவங்க வேண்டும். கடவுள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் நாம் தளர்ந்து விடாமல் கடவுள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்தி மிகுதிப்படுத்தி ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக வாழுகின்ற பொழுது இறைவனுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிறைவேற்ற முடியும். இறைவனுடைய திருவுளத்தின்படி வாழ முடியும். அப்படி இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது நாமும் அவரோடு என்றுமே நிலைத்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, திருப்பாடலிலே நாம் வாசிக்கின்றோம் 31வது அதிகாரம் 24வது இறைவசனம். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒவ்வொரு செயலையும் செய்கின்ற பொழுது மட்டும்தான் அன்னையை போன்று இது கடவுளுடைய திருவுளம், இது கடவுளுடைய திட்டம் என்பதை முழுமையாக உணர்ந்து அதன்படி நம்மாலும் செயல்பட முடியும். பிரியமான சகோதரன் சகோதரிகளே, தொடரவிருக்கின்ற இந்த கல்வாரி பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம், மன்றாடுவோம். இறைவா, இதோ உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஆகவே உம்முடைய திருவுளத்தை நான் நன்கு புரிந்து கொண்டு உம்மீது அன்பு வைக்கவும், உன்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் இன்னும் ஆழப்படுத்தவும் மிகுதியாக்கவும் வரவேண்டி ஜெபிப்போம். இறைவன் ஆரோக்கிய அன்னை வழியாக நம் அனைவரையும் நிறைவாக வளமாக ஆசிர்வதிப்பார். புலர இருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டானது நம் அனைவருக்கும் ஒரு வளமையான ஆண்டாக, ஆசிர்வாதமான ஆண்டாக அமைய வேண்டும் என்றும் ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஆமென்.